ஆசாரியனாய் இருந்த மோசேயின் மாமனாகிய எத்திரோ இங்கு நடக்கிற எல்லா காரியங்களையும் கேள்விப்படுகிறார். ஆமென். மோசேவுடைய மாமனார் பேர் என்ன? எத்திரோ. இந்த எத்திரோவுடைய மகள் சிப்பிராளுக்கு பிறந்த 2 பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு மாமனாகிய எத்திரோ அங்கிருந்து என்ன பண்றான்? புறப்பட்டு மோசேயை சந்திக்கும்படியாக வருகிறான். அப்போ முதல் பிள்ளையுடைய பேர் நம்ம பார்த்தோம். என்ன முதல் பிள்ளைய பேரு? கெர்சோன். மூன்றாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. நான்காம் வசனத்திலே அவருடைய இரண்டாவது பிள்ளையினுடைய பெயர் வருகிறது. என்ன பாருங்க, எலியேசர். அவருக்கு 2 பிள்ளைகள். இந்த எலியேசர் என்றால் என்ன அர்த்தம்? நிறைய அர்த்தத்தை பார்த்துனே இருக்கிறோம். மோசேன்னா என்ன அர்த்தம்? ஜலத்திலிருந்து எடுக்கப்பட்டவன். ஓகே. கெர்சோன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன பண்றேன்? பரதேசியா. ஓகே. இப்போ எலியேசர்னா என்ன அர்த்தம்? நாலாம் வசனம் வாசிங்க. என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்துக்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. தப்புவிப்பது பார்வோனுடைய அந்த அம்புகளுக்கு ஆபத்துக்கு தப்புவித்தபடியினாலே உனக்கு எலியேசர் என்று பெயரிடுகிறதை நாம் பார்க்கிறோம்.